எங்க மாமா, நானும் நீங்க சொன்னதுல இருந்து தினசரி இந்த ரெண்டையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் கஷ்டம் தீர்ற மாதிரி இல்லையே. நாளுக்கு நாள் சுழல் அதிகமாயிண்டே இருக்கு. என்னால கரைய தொட முடியும்னே தோணல.
நீ கரையை தொட முடியாதுன்னு எதை சொல்ற? கோதை கண்ணன் கல்யாணத்தையா? இப்போ கண்ணன் கோதை மேல தப்பான அபிப்பிராயம் வச்சுன்னு இருக்கான். அதனால கண்ணன் கோதை கல்யாணம் நடக்காதோன்னு உனக்கு பயம், அதானே உன் கவலை?
ஆமா மாமா.
அந்த பயமும் கவலையும் உனக்கு இனிமே தேவையே இல்லை மைதிலி. கண்ணனை கோதை எப்படியாவது சமாதானம் பண்ணிடுவா.
எப்படி மாமா? கோதை தான் கண்ணங்கிட்ட பேச முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாளே.
மைதிலி, கோதை இப்பதான் பேச முடியாதுன்னு சொல்லியிருக்கா, எப்போதும் பேச முடியாதுன்னு சொல்லலையே. கோதைக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீந்தா அவ கண்ணனை தேடி நிச்சயம் வருவா. ஏன்னா இந்த ஜென்மத்துல கண்ணன் தான் தான் புருஷங்கிறதுல அவ தீர்மானமா இருக்கா. இது நிறைவேறத்துக்கு நமக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். அதுவும் இல்லாம இந்த காலகட்டத்தில் கண்ணனும் அவன் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சிருவான். கண்ணனை தேடி ஒரு புது உறவு வரும்போது உன்னை விட்டு போன உறவு உன் பக்கத்தில் இருக்கணும். அதுதான் உனக்கு மரியாதை, கௌரவம்.
புரியுறது மாமா.
ஆ, இப்போ புரியுறதுன்னு சொல்லு. ஆனால் மறுபடியும் வேதாள முருங்கை மரத்தில் ஏற மாதிரி கவலைப்பட ஆரம்பிச்சிருவா.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்க போல் இருக்கு.
வா பெருந்தேவி, என்ன மாடியிலேருந்து உலர்ந்த துணியெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கியா?
ஆமா,
நல்ல வேளை நீ வரத்துக்குள்ளே நாங்கள் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டோம்.
ஏன் நான் இருந்தா என்னவா?
என்னவா, நாங்கள் இங்கே ஏதாவது முக்கியமாக பேசின்னு இருந்து அது யாருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமோ கரெக்டாக அவள் இருக்கும்போது நீ அதை பேசிடுவ. இப்படிதானே? கோதையாத்துக்கு போய் அவள் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இவ்வளோ நல்லவாளா இருக்கேளே, உங்களை பார்த்து ஏன் தேசிகாச்சாரி தோஷம் பாராட்டுறார் அப்படின்னு கேட்டு வச்சேன். உன்னை நினைச்சா எனக்கு எப்போதும் பயந்தாம்மா.
மாமா, ஏதோ மாமி தெரியாம என்னைக்கோ ஒரு நாள் உளறி வச்சுட்டா, அதை ஏன் நீங்க சொல்லி காமிச்சிட்டு இருக்கேளே?
நன்னா கேளு மைத்திலி.
அப்பா பாப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. சித்திரை மாசம் போயிடுச்சு, வைகாசி பிறந்தும் கூட இன்னும் இந்த வெயில் குறையவே இல்லை பாருங்க.
ஏம்மா, நான் தான் ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தடவை கடை கண்டிக்குன்னு போயின்னு இருக்கேனே, என்கிட்ட சொல்லியிருந்தா இதெல்லாம் நான் வாங்கின்னு வந்திருக்க மாட்டேனே.
பரவாயில்லைங்க, சும்மாவே உட்கார்ந்திருந்தா இன்னும் உடம்பு பெருத்து போயிடும். மைதிலி, நான் வெளியில கிளம்பும் போது எழுத ஆரம்பிச்ச, இன்னுமா எழுதி முடிக்கல அந்த நூத்தி எட்டு ஸ்ரீராம ஜெயத்தை?
அது வந்து அவள் எழுத ஆரம்பிச்சா இல்லையா, உடனே அவள் கஷ்டம்லாம் அவளுக்கு ஞாபகம் வந்துடுத்தோ. அதனால ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டுக்கு பதிலாக ஐம்பத்தெட்டுலேயே நின்றுட்டு இருக்கு.
இத பாருமா, நீ எதுக்கு வீணா மனசு போட்டு அழட்டிக்கிற? பேசாம கடவுள் மேல பாரத்தை போட்டு எழுது, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
பாத்தியா, இதுதான் அனுபவங்கிறது. பெரியவா எப்படி கரெக்டாக சொல்கிறா பாரு. சரி, நீ ஸ்ரீராம ஜெயம் எழுத ஆரம்பி.
சரி மாமா.
பெருந்தேவி, அந்த கதர் ஜிப்பாவை எடுத்துன்னு வந்துட்டியோ?
எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு.
ரங்கம், என்ன ரங்கம் ஏதோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க?
என்னென்ன சொல்றேன், பறி கொடுத்துட்டேனே. இத்தனை வருஷமா ஊர் ஊரா சுத்தி அலைஞ்சிட்டு இனிமே என்னால் அலையவே முடியாதுமா, நீதான் என்ன காப்பாத்தணும்னு என்னை தேடி வந்த மாதிரி அவர் அன்னைக்கு விழுந்திருந்தார். ஒரு முகத்தை கூட பார்க்காம நான் உதாசீனப்படுத்திட்டேனே. இதை விட வேற என்ன சோகம் வேணும்னா எனக்கு?
நான் சொல்றத கொஞ்சம் கேளு ரங்கம். நீ உன் அப்பான்னு தெரிஞ்ச உதாசீனப்படுத்தின.
அதத்தான் நானும் சொல்றேன்னா, கார்ல பின் சீட்ல படுத்துட்டு இருந்தவர ஒரு பார்வை, ஒரே ஒரு தரம் ஒரு பார்வை நான் பார்த்திருந்தேன்னா சரி, அதை விடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில அவரை சேர்க்கும் போது உங்க கூட வந்தாலாவது நான் அவரை பார்த்திருந்தேன்னா இப்படி எதையுமே செய்ய விடலையே. இது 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 என்னோட பாழா போன பயமா, இல்ல விதியா, இல்ல நான் செஞ்ச பாவமா அண்ணா? எதுன்னு சொல்லுங்க.
ரங்கம், சில நேரங்களில் நம்மையும் மீறி சில காரியங்கள் நடக்கிறது இல்லையா? அதுக்காக நம்மையே நாம நொந்துக்கிறதுல அர்த்தமே இல்லை ரங்கம்.
அது இல்லைண்ணா, கையை கெட்டின தூரத்துல எங்க அப்பாவை கொண்டு வந்து வச்சுட்டோம். நான் திரும்பி பாக்குறதுக்குள்ள கண் காணாத இடத்து அவரை கொண்டு போய் மறைச்சுடுத்து அந்த தெய்வம். அதுக்கு என்னன்னா காரணம்?
ரங்கம், தெய்வத்தை குறை சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லம்மா. இத்தனை நாளாவும் அப்பா உயிரோட இருக்காரா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்காம இருந்துட்டோம். இப்போ அவர் உயிரோட இருக்காருன்னு தெய்வம் நமக்கு காட்டி கொடுத்துடுது. நிச்சயமா உன் அப்பாவை நம்ம பாப்போம்மா.
என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்னா, நான் தான் பாவி, அவரை நான் திரும்பி பார்க்கல.
ஆ, என்னம்மா?
ஆனா நீங்க அவரை கார்ல படுக்க போட்டு வச்சுட்டேளோ இல்லையோ, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தாலோ இல்லையோ, அப்போ நீங்க அப்பா முகத்தை பார்த்திருப்பீளே, அப்ப கூட தெரியலையாண்ணா உங்களுக்கு?
தெரியலையே.
எப்படின்னா தெரியாம போகும்?
ஒருவேளை உன் அப்பாவா இருக்கலாங்கிற சந்தேகத்தோட பார்த்திருந்தா அவரை கண்டுபிடிச்சிருக்கலாம். அந்த கட்டத்துல அந்த மாதிரி எனக்கு எதுவும் தோணல.
பின்ன அப்ப எங்க அப்பான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சேள்?
யாருக்கிட்டையும் சொல்லிக்காம ராவோட ராவா ஹாஸ்பிட்டலை விட்டு ஓடி போயிட்டான்னு டாக்டர் சொன்னப்போ என் மனசுக்குள்ள ஒரு பொறி தட்டித்து. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால உன் அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படி ஓடி போன சம்பவம் என் நினைவுக்கு வந்தது ரங்கம். அன்னைக்கு நடந்த சம்பவம், இப்ப அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி போனது, அவர் முகம் மூணையும் இணைச்சு பார்த்தேன். எனக்கு சந்தேகம் வந்தது. வீட்டுக்கு வந்ததும் அவரோட பழைய போட்டோ எடுத்து பார்த்ததும் தான் என்னோட சந்தேகம் நீங்கிடுத்து. சந்தேகமே இல்லை, அவரு உன்னோட அப்பா தான்.
அப்பா, என்னப்பா சொல்றேள்? அப்பா, நிஜமாவா சொல்றேள்? நீங்க பேசிட்டு இருந்தத நாங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு தான் இருந்தோம். நீங்க சொல்றது உண்மையா? நிஜமாவே அவர் எங்களோட தாத்தாவா?
ஆமாம்மா.
ஏன்பா அந்த உண்மை எங்ககிட்ட சொல்லல? சொல்லுங்கப்பா.
என்னம்மா? ஏம்மா, அப்பா அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றச்ச நீயும் கூட தானமா இருந்த? அப்போ அவர் தான் உங்க அப்பான்னு உனக்கு தெரியலையா?
நான் எங்கடிம்மா அவரை பார்த்தேன்? எல்லாம் இந்த பயம், பழா போன பயம். அவரை பார்க்க விடாம என்ன பண்ணி எடுத்துமா. அவரை பார்த்திருந்தா இந்த குழப்பமெல்லாம் வந்திருக்காதேம்மா.
ச்சே, ஏமா பயம் பயம்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்க. இப்ப அந்த பயம் என்ன விளைவு உண்டாக்கிருக்குன்னு பாத்தீங்களா? அப்படி என்னம்மா பயம் உனக்கு?
அம்மா, உன் மனசுல ஏதோ ஒரு கவலை இருக்கு. எதையோ நீ மனசுல நினைச்சுட்டு பயந்துட்டு இருக்க. அதுதான் இப்ப விஸ்வரூபம் எடுத்து இப்ப உனக்கு எதை பார்த்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் பயம்.
இப்ப அவர் எங்கேன்னு தேடுறது, எப்படி தேடுறது?
ஆமா, நீங்க ஏதோ அவரோட போட்டோ வச்சுதான் அவரை கண்டுபிடிச்சோன்னு பேசிட்டு இருந்தேளே, அந்த போட்டோ இருந்தா கொஞ்சம் காமிங்களே.
கோதை, அந்த போட்டோவை பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லம்மா. அது நான் சின்ன வயசுல இருந்தப்போ உங்க தாத்தாவும் நானுமா எடுத்துட்டு போட்டோ.
ஆமாம் கோதை, நீங்க ரெண்டு பேரும் உங்க தாத்தா எப்பவுமே பார்த்ததில்ல. அதனால இப்போ அந்த போட்டோ வச்சு உங்களால எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்?
இல்லப்பா, நாங்க தினம் எத்தனையோ பேரை பார்க்குறோம். ஏதானும் ஒரு சூழ்நிலையில நாங்க அவரை பார்த்துருக்கலாம், இல்லை இனிமேலானும் சந்திக்கலாம் இல்லையா? அதனால ஏதானும் அவரோட அடையாளம் தெரிஞ்சு வச்சுட்டா நல்லது இல்லையா? சரி, இப்போ நீங்க அவரை பார்த்தேன்னு சொன்னேலே, அவர் பார்க்கறதுக்கு எப்படிப்பா இருப்பார்?
கோதை, முகத்துல காடு மாதிரி வளர்ந்து கிடந்த தாடி மீச, கதர் வேஷ்டி கதர் சட்டை, ஒரு சால்வை, ஆ மூக்கு கண்ணாடி போட்டிருந்தாரு. ஒரு ஜோல்னா போய் கழுத்துல மாட்டியிருந்தாரு.
அப்பாப்பா, நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது நேக்கு அப்பா அவரோட உருவத்தை நீங்க கொஞ்சம் வரைஞ்சு காமிங்களே, அப்ப நேக்கு கொஞ்சம் தெளிவா புரியும்.
என்னம்மா நீ, நான் என்ன ஆர்டிஸ்டா?
என்னப்பா, நான் என்ன எக்ஸிபிஷன்ல வைக்கிறதுக்கா கேக்குறேன்? உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ரஃப் ஸ்கெட்ச் போட்டு காமிங்களேன்.
அப்படியே சொல்ற? சரி, அதையும் செஞ்சு பார்ப்போம்.
போடுங்கண்ணா.
ஆ.
ஆ.
கோதை, என்னால இவ்வளவுதான் முடியும். இத பார்
இவரா இவரா எங்க இவரா எங்க தாத்தா? இவரை எனக்கு நல்லா தெரியுமேமா.
தெரியுமா? என்னடி சொல்ற? நன்னா பார்த்து சொல்லு.
ரங்கம், கொஞ்சம் சுமாரு. கோதை, இவர் யாரு, எங்க பார்த்திருக்க நீ?
அப்பா, நான் அடிக்கடி ஒரு பெரியவரை பாப்பேன்னு சொன்னேன் இல்லையோ, அந்த பெரியவர் இவர் தான்ப்பா.
ஆமா.
ஹே, இவர் இருக்கிற இடம் தெரியுமா? அப்ப உடனே போலாம் வா.
அது முடியாதேண்ணா.
ஏண்டி?
ஏன்னா அவர் ஒரு நாள் இருக்கிற இடத்துல மறுநாள் இருக்க மாட்டார். நானே அவரை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துல தான் போய் சந்திப்பேன். முதல் தடவை அவரை திருவான்மியூர் பீச்ல பார்த்தேன். இன்னொரு நாள் அவரை கோவில்ல பார்த்தேன். அப்புறம் என்னைக்கோ ஒரு நாள் அவருக்கு தெரிஞ்சவர் ஆத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கிறச்ச போய் பார்த்தேன். அவர்கிட்ட யாரெல்லாம் பிரச்சனைன்னு வராளோ அவள்கிட்ட எல்லாம் இவர் தனக்கு தெரிஞ்ச உபதேசங்கள்லாம் சொல்லுவார். அவரை சாமியார்னு கூப்பிட்டா கூட அவருக்கு கோபம் வரும். அப்படிலாம் கூப்பிடாதீங்கோ, என்னை தெய்வமாக்கிடாதீங்கோ, நான் மனுஷன்தான் சொல்லுவார்.
சரி கோதை, இப்படி அலைஞ்சுட்டே இருக்கிறவரை இன்னைக்கு இந்த இடத்துல தான் இருப்பாருன்னு எப்படி தெரிஞ்சுட்டு போய் அவரை சந்திப்ப?
அப்பா, நேக்கு இவர் தெரிஞ்சதே எங்க கம்பெனியோட எம்டி ரங்கநாதன் சார் மூலமா தான். அவர் இவரை அடிக்கடி சந்திப்பார். அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எங்க எம்டி அவருக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்திருந்தார். அதை வச்சுதான் நானும் அவருக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு போய் பார்ப்பேன்.
அப்புறம் என்னடி, போனை பண்ணி எங்க இருக்கன்னு கேள.
ஐயோ, அதுவும் முடியாதுமா. ஏன்னா இப்ப அந்த போனே அவர்கிட்ட இல்ல.
ஆமா, அன்னைக்கு அவர் தெருவில் விழுந்து கிடக்கிறச்ச அவர் யாருன்னு தெரிஞ்சிக்க அவர் பையெல்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன். செல்போன் எதுவுமே அதுல இல்ல.